ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கங்க.
ஹாய்,
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் இந்த ராத்திரிலன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் இருக்க
கோலாலம்பூர்ல இருக்க மர்டேகா ஸ்கொயர்ல தாங்க இருக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு இந்த மாலை பொழுதுல நம்மளை இவ்வளவு நேரம் சுத்தி காமிச்சிட்டு இருந்தவங்க சாப்பிட்டுட்டு டயர்ட் ஆயிருச்சுன்னு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. நமக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இந்த ஒரு இடத்த நீங்க பார்த்தே ஆகணும்னு கூட்டிட்டு வந்த ஒரு நம்மளை போல ஒரு இளஞ்சோடிகள்.
நம்ம கெஸ்ட பாக்குறீங்களா? கெஸ்ட் மட்டும் கிடையாது, அவங்க மலேசியா சிட்டிசன் மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா,
தமிழ்நாட்டுக்காரவங்க தான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டாங்க.
Hello, hi.
இவங்க
இங்கதான் இருக்கிறாங்க. இவங்க தான் இப்ப சரி கூட்டிட்டு வந்தாங்க. நம்ம அப்படியே கார்ல கூட்டிட்டு வந்து இந்த இடத்த நீங்க பார்த்தே ஆகணும்னா வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கூட்டாங்க. பசங்க ரெண்டு பேரும் அங்கே விளையாண்டுகிட்டு இருக்காங்க பாருங்க.
உங்களை பத்தி நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்க. இங்கிட்டு வாங்க, வெளிச்சு
ஆமா, சொல்லுங்க. இங்க வந்து இவங்க வந்து ஷாப் வச்சிருக்காங்க இவங்க.
சொல்லுங்க, அவங்களே சொல்லட்டும், பக்கத்துல வச்சு காமிங்க.
ஆமா, நீங்களே சொல்லிருங்க என்ன ஷாப்னு பேருங்க, ஷாப் பேரை சொல்லுங்க.
ரெஹபோத் டெக்ஸ்டைல்னு பிரிக்ஃபீல்ட் லிட்டில் இந்தியால வச்சிருக்கோம்.
Men's collection and
மென்ஸும் லேடிஸோட.
லேடிஸ் கலெக்ஷன் ரெண்டுமே இருக்குது. பிரிக்ஃபீல்ட்ஸ்ல தான் வச்சிருக்காங்க.
Little India.
ஆமா, லிட்டில் இந்தியால. நம்ம உறவுகள் பாக்குறவங்க எல்லாரும் இந்த கடையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போய் கண்டிப்பா ஆடுகாலி குடும்பத்துல சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லியாச்சும் பாருங்க போயிட்டு.
மலேசியா வர்ற நம்ம தமிழ் மலேசியா வர்ற நம்ம தமிழ் மக்கள் எல்லாரும் இவங்க துணிக்கடையை இப்ப இவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க.
ஆமா, ஏங்க ப்ரமோஷன் கிடையாது, அதுக்காக என்னடா மலேசியா போய் இவங்க ப்ரமோஷன் பண்றாங்க அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாது.
வர்றவங்க வந்து பாருங்க. ஆமா, இது நம்ம உறவுகளுக்கு நம்மளே சொல்லாம யாருங்க சொல்றது?
ஆமா, நம்ம சொல்லாம வேற யாரு சொல்றது? ஓகேவா?
இப்ப நம்ம வந்திருக்கோம்னு தெரிஞ்ச உடனே நம்மளை தேடி வந்து பார்த்து வலுக்கட்டாயமா ஒண்ணுக்கு நாலு போன் போட்டு, நீங்க வந்து சா எங்க வீட்டுக்கு தான் வந்து சாப்பிட வர மாட்டேங்கிறீங்க, நீங்க ஹோட்டல்லவே சாப்பிடணும்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்து ஓசியில தின்னுபிட்டு நீ என்னக்கா வாய் இந்த பேச்சு பேசுறீங்க, எனக்கு கேக்குது
ஆமா, நீங்க பேசுறது இங்க கேட்கத்தான் செய்யுது.
கேக்குது, நான் உள்ள வாங்கிக்கிட்டே இருக்கிறேன், இருந்தாலும் சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இல்ல
அதாவது பார்த்த வந்தவங்க சரி வீடியோ போடுறவங்க வர்றாங்க போறாங்க அப்படின்னு இல்லாம, சரி நம்ம நாட்டுக்கு வந்திருக்காங்களே நம்ம தேடி ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லி வந்து பாக்குற நம்ம உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அதுவே நம்ம தலைவணங்கக்கூடிய விஷயங்க.
அதாவது நேற்று நைட்டு டிராபிக்ல பாத்துட்டாங்க. போகும்போது நாங்க ரோட கிராஸ் பண்ணும்போது பாத்துட்டாங்க. டிராபிக்லாம் யோசிக்கல, ஆஹ் நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை சைடா விட்டு ஓடி வந்து பேசிக்கிட்டு
அப்படியே யூட்டர்ன் அடிச்சு வந்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அந்த
அந்த ஒரு பாசத்துக்கு தாங்க உண்மையிலே நாங்க அடிமை.
இல்ல, நம்மளும் பக்கத்து ஊர் தானே. அவங்க சிங்கம்புணரி, நாங்க வந்து காரைக்குடி.
காரைக்குடி அவங்க.
ரைட்டு.
ஆ.
காரைக்குடியில நாங்க முத முத பாண்டியன் தேட்டர்ல படம் பார்த்தாங்க.
ஆமா, அதனால காரைக்குடிக்கு நமக்கும் பயங்கர ஒரு டச்சிங் இருக்குது உண்மையிலே.
அதான் எங்க
நாங்க லவ் பண்ணும்போது பார்த்தா இவங்களும் லவ்வர்ஸ் தான், நாங்களும் லவ்வர்ஸ் தான்.
ரைட் ரைட்டு.
இவங்களும் இப்போ வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, நாங்களும் இப்போ வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ரெண்டாவது நம்மள மாதிரியே தன் கையே தனக்கு உதவிங்கிற மாதிரி யாரு தயவுமே இல்லாம சொந்தம் சொந்தமாவே முன்னேறி வந்துட்டாங்க.
ஏமா எல்லாம் இருந்தாலும் தன் கை ஊன்றி வந்தவங்க உண்மையிலே. சரி, ஓகேவா?
அதான் வேணும்.
எங்க கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்கதான் வந்து இதெல்லாம் இங்கிலீஷ்காரங்க உள்ள கட்டடங்க, அதெல்லாம் ஞாபக சின்னமா அதை அப்படியே வச்சிருக்காங்க. இப்பவும் இங்க வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வந்து இங்க நிறைய செலிப்ரேஷன் நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்குமா. இங்க பாத்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்ல நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் வேற, இங்க நிறைய படத்தோட இதெல்லாம் எடுத்திருந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் அந்த பக்கம் காமிக்கிறேன். இத பாத்தீங்களா, சிலாங்கூர் கிளப்புங்க இது பேரு. ஆஹ் இந்த பாருங்க, இப்ப அது ஹோட்டலு. இதுலதான் இந்த இடம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஞாபகம் இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன், கபாலி படத்துல ரஜினி சார் வந்து அங்க உட்காந்து ஒரு ஷூட்
சாரோட மீட் பண்ணுவாங்க.
இல்ல மணி அடிச்சிச்சு, அதனால சொல்றேன். இங்க வில்லன் மீட் பண்ற மாதிரி ஒரு சீனு, அது இந்த ஹோட்டல்ல வச்சுதான் எடுத்திருக்காங்க. இத பாத்துக்கோங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுங்க, அதனால கூட்டம் கம்மியா இருக்குது, சாலை கொஞ்சம் வெறிச்சோடி கிடக்குது. ஆனா மத்த நாள்ல பாத்தீங்கன்னாக்கும் பயங்கர ஆள் கூட்டமா இருக்கும். சின்ன பசங்க விளையாடக்கூடிய இடமெல்லாம் இருக்கும். ரொம்ப மாலை பொழுதுல ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க,
சூப்பரான பிளேஸ்ங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க. மழை ஒ- ஒதுங்கி இருந்துட்டாங்க. மழை விட்டோன்னா இப்போ தான் வந்துட்டாங்க. இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க, இந்த சைக்கிள்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் லைட் சைக்கிள். இந்த ஸ்கேட் ஸ்கூட்டிலாம் இதில் ஓட்டுவாங்க.
மெதுவா அப்புறம் ஓவர் ரைஸ்
இங்கே வந்து வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளைக்கும் ரெண்டு பக்கட்டும் ரோட்டை அடைச்சிட்டு சின்ன பிள்ளைங்களெல்லாம் விளாட அவங்கவுங்க ஃபேமிலியிலேருந்து கூட்டிகிட்டு வந்துருவாங்களாங்க.
இங்க இரு, எந்த மேட்ல போகாத, இந்த சைட்ல போ, ரோட்டுக்கு போ. பய பயப்படக்கூடாது.
ஓட்டி பாரு,
எந்த வண்டி ஓட்டும் போது பயப்படக்கூடாது,
அப்படி விளாட வர்ற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம்
கீழே இறங்கி அவ்வளவுதான்.
தைரியம் வேணும்.
ஜாலிக்காக இந்த ஸ்கூட்டி மாதிரி ஒன்று அந்த பக்கம் வச்சு நிற்கிறாங்க பாருங்கள், ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் போட்டவங்க அவங்க. அதுவும் சரி, இந்த இப்போ தம்பி ஓட்ட போகிறான் பார்த்தீங்களா வண்டி, இந்த மாதிரி வண்டியும் சரி.
நீ ஸ்கூட்டியே ஓட்டி இல்லடா, அப்புறம் என்ன,
இது வந்து ஆஃப் அன் ஹவருக்கு எத்தனையோ வெள்ளி கொடுத்துட்டு எடுத்துக்கிறது. ஆஃப் அன் ஹவர் அங்கிட்டும் இங்கிட்டும் சின்ன குட்டீஸ்லாம் ஓட்டி பழகிக்குவாங்க.
அவ்வளவுதான்.
அப்படி நம்ம வேண்டான்னு சொல்கிறப்ப கேட்காம நம்மளை பார்க்க வந்த அந்த காரைக்குடிக்காரங்க, அந்த சட்டம் சட்டை போட்டு நிற்கிறாங்கல்ல சாரு, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தம்பிங்களுக்கு இந்த மாதிரி வாடகைக்கு எடுத்து ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஓட்டுறீங்கன்னு சொல்லி தம்பிங்க மட்டும் ஓட்டலை, யார் யார் ஓட்டியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள்.
பொறுமையா பொறுமையா திருவு, பொறுமையா திருவு.
எல்லோரும் ஓட்டிட்டாங்க. ஆக மொத்தம் ஒரு ரவுண்டு இங்கெல்லாம் இது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே ஓட்ட சொல்லிட்டாங்க. நான், முத்து, பெரியவன் எல்லாருமே ஓட்டினோம். அயன் படம் இங்கே தான் எடுத்தாங்களாங்க ஒரு சீனு. இந்த ஆர்ச் மாதிரி இப்போ வரும் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு தண்ணிக்குள்ளே ஃபைட் சீன், கார் வந்து உள்ளே விழுகுமா, அந்த கார் அந்த தண்ணிக்குள்ளே தான் விழுந்துச்சான். அந்த தண்ணி எங்கே எப்படின்னு நம்ம இப்போ கொண்டு போய் காமிக்கிறோம் பாருங்கள். வாங்க அங்கிட்டு போகலாம். கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் முடியணுங்கிறதுக்காக பிள்ளைங்க அங்கிட்டு இங்கிட்டு மாற்றி மாற்றி ஓட்டி விளாட்றாங்க. நம்ம ஒரு ரவுண்டு போனோம். நமக்கு ஸ்கூட்டி ஓட்டின சர்வீஸ் இருக்கிறனால ஈஸியாக இருந்துச்சு.
ம்
நான் ஒருக்கா ஓட்டி பார்க்கவா?
ஆ ஓட்டுங்க,
எனக்கு தெரியாதுமா.
ஓட்டுங்க, ஓட்டுங்க.
அமுக்குங்க அமுக்குங்க,
அமுக்குங்க, அமுக்கி போங்க. ஆ
நல்லா ஓட்டுறவங்க குறுக்க விழுந்துடாதம்மா. பாவம். ம் பாருடா.
இது
அவரை இடிச்சு விடு. இந்த சைக்கிள் இனிமே குடிப்பியாயான்னு கேட்டு இடிச்சு விட்டுரு.
சைக்கிள் ஓட்டுற மாதிரி
ட்ரை பண்ணுங்க.
ஈஸி தான். நம்ம சைக்கிளோட சின்னதா தான் இருக்கு.
அதாவது ஃபர்ஸ்ட் தான் மூவ் பண்ணணும்.
ஸ்பீடு ஏத்துனீங்கன்னா ஹேண்டில் ஆடாது.
அப்பெல்லாம் அடுத்தடுத்து மூவ் பண்ண தேவையில்லை, அந்த இதுலயே போயிடும்.
பண்ணல.
ஆ, அதான்
ஆ, அதுதான் ஸ்பீடு.
അച്ഛാ ഇപ്പൊ നിക്കല്ലേ, ഒരു ഉന്തുണ്ട്.
ஆமா, ஃபர்ஸ்டே வைக்காதீங்க, காலத்தை எத்தி ஏறிடுங்க.
பிரேக் விட்டுருங்க, பிரேக் விட்டுருங்க.
ஆ, அவ்வளவுதான்
வேகமா பிரஸ் பண்ணுங்க.
அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல.
இல்ல, நாங்களே இதான் ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் ஓட்டுனது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அது என்னன்னா நமக்கு இங்கிட்டு இங்கிட்டு எதுவுமே சப்போர்ட் இல்லாம இருக்குல்ல, தூக்கி தூக்கி போற மாதிரி. நான் வந்து
அவ்வளவுதான், நான் இறங்கி தான் திருப்பினேன்.
நான் அவ்வளோ ஓட்டினது ஆனா அதே ஓட்டணும் அப்படி ஒரு இதெல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் போன வருஷத்துல இருந்து தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்னை தனியா எங்கேயுமே பைக் ஓட்டு கார் ஓட்டு அப்படி சொல்ற ஆள் இல்ல. அவங்க என்னை இப்படியே பக்கத்துல அப்படி இப்படியே வச்சு வச்சு பழகுற ஆளு. ஆனா எதுவுமே கத்துக்க இன்ட்ரெஸ்ட் பண்ணல. இப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க கார் ஓட்டு.
எங்க எடுத்தோம்? இங்கே தானே எடுத்தோம், இங்கே தானே எடுத்தோம்.
இப்ப எனக்கு அதுக்கு உண்டான ஒரு இது.
ஹாஃப் அன் அவர் டைம் இருக்கா? அப்போ ஓட்டுங்கப்பா கொஞ்ச நேரம்,
ம், ஆனா நீங்க எவ்வளவு நாள் ஓட்டலாம். தம்பி ஓட்ட சொல்லுங்க.
ആ
ஓட்டு கொஞ்ச நேரம். இங்க பாருங்க, இதுக்கு பேரு ரிவர் ஆஃப் லைஃப். இந்த இது நிறைய லைட் எரியுது பார்த்தீங்களா, அது வழியா ஸ்மோக் வருது. இந்த லேக்குக்கு ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஸ்மோக் கொடுக்குறாங்க, ஸ்மோக் எஃபெக்ட்.
ഞാൻ അവിടേക്ക് പോട്ടെ, അത് കൂടി സ്മോക്ക് ഞാൻ അവിടേക്ക് പോണേ.
இது ஆ இருப்பா, ரெண்டு தரேன் தரேன் ரெண்டு லேக் வந்து சேர்ற இடம், அதுதான் இதுக்கு பேர் ரிவர் ஆஃப் லைஃப்.
പിന്നെ ഫോണൊന്ന് തരുമോ? പ്രകൃതി.
பிரகதி இல்லை. ஆமாம், எப்படி ஒரு லைட்டிங் எஃபெக்டோட இருக்குது பார்த்தீங்களா? அந்த லைட் ஃபுல்லாக ஸ்மோக் ஆர்டிஃபிஷியலாக அவங்களே கொடுத்துருக்குறாங்க, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் கொடுத்துருக்குறாங்க.
அவங்க போயிருவாங்க. இல்லைன்னா அவங்க கண்டினியூவா மலாயில பேசிட்டே இருப்பாங்க.
இங்கே பாருங்க, அந்த இடத்துல ஆ அங்கே பார்த்தீங்களா இடையில ஒரு லைட்டிங் தெரியுது பாருங்க.
எனக்கு புரியாது.
அதுக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒரு ஆறு வருது, இந்த பக்கத்துல இருந்து போகிற ஆறும் ரெண்டும் சேர்ந்து இது போய் கலக்கிற இடம் நேற்று பார்த்தோம் பார்த்தீங்களா, நண்டு தீவுன்னு சொல்லிட்டு அங்கே போய் கலக்குதுங்க இது ரெண்டும் நேராக. இந்த ஸ்மோக்கிங் எஃபெக்ட் நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக நமக்கு அந்த எஃபெக்ட் கிடைச்சா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றதுக்காக கொடுக்குறது தான் அந்த ஸ்மோக்கிங் எஃபெக்ட்.
சிட்டிக்குள்ள இருக்கனால டிசைனும் அழகாவும் ஆச்சு.
நடு சிட்டிக்குள்ள இந்த ஆறுன்றது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு.
அஹ் ஆத்துங்கிறது அதான் மழை தொடர்ந்து நாலு நாள் மழை பெஞ்சுன்னா பக்கத்து அந்த லைட்டு எரியிற வரைக்கும் தண்ணி வந்துருமா, ரெண்டாவது லைட் எரியிற வரைக்கும்.
இதை விட தண்ணி நிறைய வருமா? ஓ சரி, ஓகேங்க. நம்ம அந்த ஆறை பார்த்துட்டீங்க, லேக்கை பார்த்துட்டீங்க, அந்த இண்டிபெண்டன்ஸ் டே கொண்டாடுற இடத்தையும் பார்த்துட்டீங்க. இப்போ நீ
இத்தனை நாள் சுத்தி காமிச்சதே நம்ம அம்மா, இன்னைக்கு சுத்தி காமிச்சது இந்த ஃபேமிலி.
ஆமாம், இந்த ஃபேமிலி.
ஆக மொத்தம் எப்படி சொல்றது, எல்லா ஃபேமிலிகளும் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாங்க. இவங்க டீட்டெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு சுற்றி காமிச்சதே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்ன ஏதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு
ஓகேங்க. ஆமாம், நாளைக்கு என்ன வீடியோன்றதை நாளைக்கு வீடியோவில் வரும், அப்போ அதையும் பார்த்துருங்க. ஓகேவா? சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.